வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வெற்றி கூட்டாளி ஜெகா பேசுகிறேங்க. இந்த ஆடியோ பதிவு யாருக்கு அப்படின்னா, இது வரைக்கும் பங்குச்சந்தையில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாத நபர்களுக்காக தான் இந்த ஆடியோ பதிவு. ஸோ அந்த நபர்கள் கண்டிப்பாக பாருங்கள். ஒருத்தர் பங்குச்சந்தையில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலைன்னா அதற்கு முக்கியமான காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்னம்னா, அது கண்டிப்பாக பயமாக தாங்க இருக்கும். அந்த பயம் எப்படி சரி பண்ணுறது, அந்த பயம் நியாயமானதா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலி இருக்க போகுது, பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னம்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டது நோக்கம் சாதாரண மக்களும் பணக்காரர் ஆகணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். ஸோ இதில் பயம், அதாவது இங்கிலீஷில் ஃபியர்னு சொல்லலாம். ஸோ இந்த fear, FEAR, false evidence appear as real, ஒரு பொய்யான சான்று உண்மையாக தோன்றுவது. இப்போ பங்குச்சந்தையில் என்ன சான்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் தோற்று போயிருக்காங்க. 100க்கு 90 பேர் தோற்று போயிருக்காங்க. ஸோ அவங்கள்ட்டேருந்து கிடைக்கக்கூடிய அந்த ஒரு ஃபால்ஸ் எவிடன்ஸ், தவறான ஒரு உண்மை கருத்தை எடுத்துக்கிட்டு நம்மளும் எங்கே தோற்றுருவோமோ அந்த தாட் ப்ராசஸில் போகிறாங்க. நான் என்ன கேட்குறேன் உங்களைய, அந்த 10% ஜெயிக்கிறாங்க இல்லையா, அவங்க எப்படி ஜெயித்தாங்க, அவங்க ஜெயிக்கிறதுக்கான காரணம் என்ன, அது மாதிரி நான் எப்படி ஜெயிக்கிறதுன்னு யாராவது திங்க் பண்ணியிருக்கீங்களா? ஸோ இந்த இடத்துல ஒரு எக்ஸாம்பிளோட நான் விளக்க ரெடியாக இருக்கேன். ஸோ இந்த 10% மக்களாகிறதுக்கு அவங்க என்ன பண்ணாங்க, அந்த விஷயத்தை நீங்கள் பண்ணால் கண்டிப்பாக வெற்றி அடைய முடியுமா முடியாதா, கமெண்ட் செக்ஷனில் குறிப்பிடுங்க. இப்போ நீங்கள் ஏங்கிற இடத்துலேருந்து பிங்கிற இடத்துக்கு போகணுன்னு வச்சுங்களேன். இப்போ உதாரணத்துக்கு அதை நீங்கள் நடந்து போனீங்கன்னா 1 மணி நேரம் ஆகுது அப்படின்னம்னா, அதே விஷயத்த ஒரு சைக்கிள்லேயோ அல்லது பைக்லேயோ நீங்கள் போனீங்கன்னா குறைந்தது 10லேருந்து 15 நிமிஷத்தில் சென்றடையலாம். ஆனால் வண்டி ஓட்டுறதே ஆபத்து, ஆக்சிடெண்ட் ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை பயந்துக்கிட்டு வண்டி ஓட்டாமல் வெறுமனே நடந்து போனால் எவ்வளோ சிரமப்படுவீங்களோ, அதே மாதிரி பொருளாதாரத்தில் உங்களுடைய இலக்கை, அது 10 லட்சமோ 50 லட்சமோ 1 கோடியோ, அந்த இலக்கை அடையணுன்னா ஒரு குறைந்தது 30 ஆண்டுகள் தேவைப்படுது ஒருத்தருடைய வாழ்நாள்லன்னா, நீங்கள் பங்குச்சந்தையிலேருந்து 10லேருந்து 15 ஆண்டுகளுக்குள்ளே அடையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுடைய மூலதனத்தையும் உங்களுடைய முதலீட்டு அணுகுமுறையும் பொறுத்து தான் இருக்குங்க. ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் அந்த எப்படி சைக்கிள் ஓட்டுறதுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பயிற்சியாளர்கிட்ட நீங்கள் கற்றுக்கும் போது முதல்ல உங்களை பிடிச்சிக்கிட்டு சைக்கிள்லேருந்து கீழே உழுவாமல் எப்படி கற்றுக் கொடுக்குறாரோ அதே மாதிரி பங்குச்சந்தையில் ஆலோசனை எடுங்க, நல்ல ட்ரைனர்கிட்ட கன்சல்டிங் எடுங்க. ஸோ அந்த மாதிரி எடுக்கும்போது பங்குச்சந்தையில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாக தெரியும். அந்த பயம் எப்பொழுது உங்களுக்கு நம்பிக்கையாக கிடைக்குதோ அப்போ நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் போதும். ஸோ ஆலோசனை எடுக்கிறது மிகவும் அவசியம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறது இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.